வணக்கம், நான் Sutherson Mahesh. மோடி அரசாங்கம் மூன்றாவது முறையாக பதவியேற்றதுக்கு அப்புறமா பட்ஜெட் முதன் முறையாக வந்துட்டு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம பட்ஜெட் சம்மந்தமாக என்னென்ன விஷயங்கள் பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு ரூபாயில் எவ்வளோ சதவீதம் வரவு வருது, எவ்வளோ சதவீதம் செலவு போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூபாய் கணக்கு பற்றி பேச போகிறோம். எந்தெந்த பொருட்களினுடைய விலை கூடி இருக்குது, எந்தெந்த பொருட்களினுடைய விலை குறைஞ்சிருக்குது அப்படின்றத பற்றி பேச போகிறோம். அண்ட் அடுத்தது வருமான வரி எவ்வளோ ரூபாயிலேருந்து எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அந்த ஸ்லாப் என்ன அப்படின்றத பற்றியும் பேச போகிறோம். இந்த மூன்று விஷயங்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். முதலாவது ஒரு ரூபாயில் பட்ஜெட்டினுடைய கணக்கு அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, வரவு அப்படின்னு பார்த்தோம்னா கடன்கள் அப்புறம் மற்ற சொத்துக்கள் வழியாக 27%, வருமான வரி வழியாக 19%, GST மற்றும் மற்ற வரிகள் வழியாக 18%, வர்த்தக வரி வழியாக 17%, வரி அல்லாத ரசீதுகள் வழியாக 9%, தொழிற்சங்க கலால் வரி வழியாக 5%, சுங்க வரிகள் வழியாக 4%, கடன் அல்லாத மூலதன ரசீதுகள் வழியாக 1% வருமானம் மத்திய அரசுக்கு கிடைக்குதுன்றதை சொல்லியிருக்கிறாங்க. செலவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா வட்டி கட்டுறதுக்கு 19% வந்துட்டு செலவாக இருக்குது. மாநிலங்களுக்கான வரி பகிர்வுக்காக 21%, மத்திய அரசினுடைய திட்டங்களுக்காக 16%, நிதிக்குழு ஒதுக்கீடுகள் மற்றும் இதர செலவினங்கள்னு சொல்லிட்டு 9%, பாதுகாப்புத்துறை மத்திய நிதியுதவி திட்டங்களுக்கு 8%, மானியங்களுக்கு 6%, ஓய்வூதியத்திற்கு 4% செலவாக இருக்குது அப்படின்றத நம்மளால கவனிக்க முடிகிறது. அண்ட் அப்படியே நம்ம வந்துட்டு வருமான வரிக்கு வந்தோம் அப்படின்னா 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் வரி செலுத்த தேவை கிடையாது. 3 லட்சம் ரூபாயிலேருந்து 7 லட்சம் ரூபாய் வரைக்கும் 5% வரி விதிக்கப்படுகிறது. 7 லட்சம் ரூபாயிலேருந்து 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமானம் இருந்ததுன்னா 10% வரி விதிப்பும், 10 லட்சம் ரூபாயிலேருந்து 12 லட்சம் ரூபாய் வரைக்கும் இருந்ததுன்னா 15% வரி விதிப்பும், 12 லட்சம் ரூபாயிலேருந்து 15 லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமானம் இருந்ததுன்னா 20%, 15 லட்சம் ரூபாய்க்கு மேலே வருமானம் இருந்தது அப்படின்னா 30% வரி விதிப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது இந்த பட்ஜெட் வந்ததுக்கு அப்புறமா சாமானியன் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா வந்துட்டு எந்தெந்த பொருட்களினுடைய விலை கூடி இருக்குது, எந்தெந்த பொருட்களினுடைய விலை குறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றியும் நாம பேசலாம். விலை உயரக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா டெலிகாம் உபகரணங்கள் அதனுடைய விலை உயரப்போகுது, PVC plastic, அதே மாதிரி சிகரெட்ஸ், வான்வழி பயணம், இந்த பொருட்கள் அண்ட் சர்வீசஸ் இதனுடைய விலை அப்படின்றது உயரப்போகுது. விலை குறையக்கூடிய பொருட்கள் அப்படின்னா புற்றுநோய் மருந்துகள் 3 மருந்துகளுக்கு முழுவதுமாக டாக்ஸை வந்துட்டு ரத்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனுடைய விலை குறையும். மொபைல் ஃபோனினுடைய விலை குறையும், சோலார் பேனலினுடைய விலை குறையும், லெதர் பொருட்களினுடைய விலை குறையுது, தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை குறையுது, வைரம் மற்றும் பிளாட்டினம் இதனுடைய விலை குறையுது, ஸ்டீல் இரும்பு இதனுடைய விலை குறையுது, எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், கப்பல் பயணம், கடல் உணவுகள், காலணிகள், இந்த பொருட்களினுடைய விலை இந்த பட்ஜெட் வந்ததுக்கு அப்புறமா இதனுடைய விலை குறையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதனுடைய விலைகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு இந்த பட்ஜெட் நேற்றுக்கு தாக்கல் பண்ண 2024-25 பட்ஜெட்டில் விலை குறையக்கூடிய பொருட்கள், விலை கூடக்கூடிய பொருட்கள். இந்த பட்ஜெட் வழக்கமாக பட்ஜெட் தாக்கல் செஞ்சதுக்கு அப்புறமா இந்த பட்ஜெட்டில் உப்பு இல்லை சப்பு இல்லை அப்படின்ற மாதிரி இந்த பட்ஜெட்டை குறை சொல்லுவாங்க. ஆனால் இந்த முறை வித்தியாசமான ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் தேர்தல் வாக்குறுதிகளாக என்னென்னலாம் சொன்னோமோ அது எல்லாத்தையும் உங்களுடைய பட்ஜெட்டில் நீங்கள் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறீங்க. எங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை உங்களுடைய பட்ஜெட்டாக நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுறதுல சந்தோஷம் அப்படின்றது காங்கிரஸுடைய பல தலைவர்கள், முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் உட்பட பல தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.